இப்ப சிவபாபா வந்து என்ன புரிய வைக்கிறாரு நமக்குன்னா, நீங்க இந்த உடல் கிடையாது, நீங்க ஆத்மா, அந்த ஆத்மா அபிமானி ஆயிடுங்க குழந்தைகளே. நம்ம அரைக்கல்பமா தேக அபிமானியா இருந்தது, தேகம்தான் நான் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த தேக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லயே நம்மளுடைய அபிமானம் இருந்தது. அதுதான் பிடிச்சது, இந்த உடல் பிடிச்சது, உடலுக்கு ட்ரெஸ் போடுறது, உடலா எல்லாரையும் பாக்குறது, உடல் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் பண்ணிட்டு இருந்தோம். அதுதான் நமக்கு பிடிச்சது. பாபா சொல்றாரு, இப்ப அது வேணாம், அது உங்களுக்கு பிடிக்க வேணாம். இப்ப நீங்க ஆத்மா அபி உண்மையா நம்ம ஆத்மா தான், உண்மையா நம்ம ஆத்மா, அந்த ஆத்மா அபிமானி நிலைக்கு வந்துருங்கன்றார். ஏனென்றால் தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ளாமல் பரம்பிதா பரமாத்மாவை நினைவு செய்ய முடியாது. ஏன் சொல்றாருன்னா, நீங்க உங்களை ஆத்மான்னு புரிஞ்சுக்காம கடவுளை நினைவு செய்ய முடியாது. அவர் புள்ளி, நீங்களும் புள்ளி. அப்ப நம்ம ஆத்மான்னு புரிஞ்சுக்கும் போதுதான் கனெக்ஷன் கிடைக்கும். அப்பதான் சிவபாபாட்ட நமக்கு கனெக்ஷன் கிடைச்சி அவரை நினைவு செய்ய முடியும். இல்லைன்னா நினைவு செய்ய முடியாது. இந்த ஒயர் கனெக்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த மேல இருக்கிற அந்த ரப்பர் ஒயரை எடுத்துட்டு தான் உள்ள இருக்கிற ஒயரை.